நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி நடுநாட்டு ஸ்தலத்தில் ஒன்று போய் தரிசனம் பார்க்குற பாக்கியம் கிடச்சபடியாக ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நடுநாட்டு ஸ்தலங்களில் ரெண்டாவதாக விளங்குறது தான் இந்த ஸ்தலம். எப்படி ஸ்ரீ காளஹஸ்திங்கிறது சிலந்தி பாம்பு எல்லாம் சேர்ந்து காளஹஸ்தின்ட்டு ஆயிருக்கும், அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துக்கும் ஒரு தேவ கன்னி ஆன பெண், காமதேனு பசு, இந்திரனோட ஐராவத யானை, வெள்ளை யானை, இது மூணும் சேர்ந்து இந்த ஊரோட பேரா ஒரு தேவ கன்னிங்கிறதுக்கோசரம் பெண்ணும், காமதேனுங்கிறத குறிக்கிறதுக்கு ஆ ஆன்னா பசு, பசுவை சொல்லக்கூடியதும், யானைக்கு உண்டான பேர் கடம், அந்த கடத்தையும் சேர்த்து பெண் ஆ கடம் அப்படின்னு சொல்லி பெண்ணாகடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரை பற்றி தான் நான் இன்றைக்கி போய் தரிசனம் பார்த்தது சொல்ல போகிறேன். இந்த பெண்ணாகடம்ங்கிறது இன்றைக்கி பெண்ணாடம் மருவிடுது. இந்த கோவிலோட சுவாமியோட கருவறை கஜபிருஷ்ட ரூபத்தில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு புராண காலத்தில் தூங்கானை மரம் மடம் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. இங்கே அம்பாள் அது அம்பாள் அழகிய காதலி அப்படின்னு கடந்தை நாயகின்னும் பேர் இருக்கு அம்பாளுக்கு. சுவாமிக்கு சுடர் கொழுந்துநாதர் அப்படின்னு சொல்லியும் பிரளய காளேஸ்வரர் அப்படின்னும் பேர். இந்த ஊருக்கு செண்பக மரம்தான் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இங்கே இருக்கிற தீர்த்தங்கள் கைலை தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், முக்குளம், வெள்ளாறு அப்படின்னு சொல்லி. இந்த வெள்ளாறுங்கிறது தான் இந்த ஊருக்கு வெளியில் இருக்கிறது. இங்கே தான் தீர்த்தவாரி நடக்கிறது அப்படிங்கிறதும் கோவிலுக்கு போன போது தெரிஞ்சுட்டேன். இந்த அம்பாளை பற்றின பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த அம்பாளை பற்றின பேரை பற்றின விவரம் எனக்கு தெரிய வந்தது பெண்ணாடத்தை சேர்ந்த அரவிந்த் சொல்லிட்டு ஒரு உழவாரப்படி செய்யக்கூடிய ஒரு சிவனடியார். அவர் மூலியமாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அழகிய காதலி அப்படிங்கிற இந்த அம்பாளோட பேரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனாலும் இறைவனோட அருள் வந்து சமீபத்தில் இந்தியா போன போது தான் கிடச்சது போய் பார்க்கறதுக்கு. அம்பாளை ஆமோதன் அம்பாள், அழகிய காதலி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வாசலில் 5 நில கோபுரம் ரொம்ப பெருசாக இருக்குது. முன் வாசலை தாண்டி போகும்போது அந்த தெற்கு பக்கத்தில் வந்து ஒரு இந்த குடவரை பிள்ளையார் மாதிரி இருக்கார். அதுக்கப்புறமா உள்ளே தாண்டி போகும்போது பூச்செடிகள்லாம் வச்சுருந்தா. இப்போ நான் போனபோது அங்கே கட்டட வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அங்கே வடக்கு பக்கத்தில் பார்த்தேன்னாக்க பெரிய மண்டபம் இருந்தது. அதில் வாகனங்கள்லாம் வச்சிருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த ஊரில் வந்து ஜதஸ்தம்பம் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு 16 கால் மண்டபம், நந்தி இருக்கார். ஆனால் வாசல்லையே பார்த்தேன்னா ஒரு பெரிய மண்டபத்தில் நந்தி பகவான் வாசலை பார்த்துருக்கார். இந்த மாதிரி நந்தி பகவான் வெளியில் பார்த்து இருக்கிறத வந்து நான் திருவைகா ஊரில் பார்த்துருக்கேன். நந்தி பகவான் வெளியில் இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் அதே மாதிரி திருவெண்காடில் பார்த்தேன்னாக்கா அம்பாள் சன்னதி கிட்ட நந்தி பகவான் திரும்பிண்டு இருப்பார். சுவாமி வராரான்னு பார்க்கறதுக்கோசரம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் நந்தி பகவான் வாசலை பார்த்து இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு கேட்கும்போது, ஒரு தடவை பிரளய காலம் வருதான். அப்போது தேவர்கள் எல்லாரும் இந்த ஸ்தலத்தை ஈசனை வணங்கி எல்லாருமே இந்த இறைவன்கிட்டேயே வந்து புகலிடம் கொண்டாலாம். அப்போது வெள்ளம் வந்து கோவிலுக்கு வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நந்தி பகவான் கிட்ட சுவாமி சொல்ல, நந்தி வாசலை பார்த்துட்ட மாதிரி இருந்து இந்த நந்தி வராமல் வெள்ளம் ஊருக்குள்ளே வராமல் தடுத்ததுனால இன்னும் அப்படியே இருக்க. அது வந்து ஆழி புரண்ட கால் அசையாது அதிகார நந்தி மூலம் பிரளய கால வெள்ளத்தை தடுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த ஊருக்கு கடந்தை நகர் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்காம். அதனால்தான் அம்பாளுக்கு கடந்தை நாயகிங்கிற பேரும் இருக்குது. கடந்தைங்கிறது வந்து கடந்தையர்கள்ங்கிறவா வந்து இந்த போர் புரியக்கூடிய வீர மக்களாம். இவா இந்த ஊரில் கிட்டத்தட்ட எப்படி வந்து சிதம்பரத்தில் 2000 தீட்சிதர்கள், திருச்செந்தூரில் 3000 பேர் இருக்கான்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த ஊரில் வந்து 6000 கடந்தையர்கள் வாழ்ந்தாளாம். அதனால் இந்த ஊருக்கு கடந்தை நகர்னு பேர். இந்த ஊருக்கே எப்படி காமதேனு வந்து பூஜை பண்ணிட்டு எப்படி இங்கே ஐராவதம் வந்தது அப்படின்னு பார்த்தாக்கா, இந்திரன் வந்து தேவலோகத்தில் பூஜை பண்ணுறதுக்கோசரம் தனக்கு பூஜைக்கு பூ வேணும்னு சொல்லி அங்கே இருந்த ஒரு மங்கையை, தேவ கன்னியை வந்து ஈசனுக்கு பூஜை பண்ணுறதுக்கு மலர்கள் வேணும், போய் எடுத்துட்டு வான்னு சொல்லி பூலோகத்துக்கு அனுப்பிச்சாராம். அந்த தேவ மங்கை இங்கே வந்தவள், அந்த பெண் இந்த ஸ்தலத்துக்கு வந்தவள் ஈசனை பார்த்துட்டு ஈசன் மேலே அப்படியே பக்தியோட இங்கேயே தங்கி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாளாம். பூ பறிக்க போனவ, பூ எடுத்துட்டு வர போனவ வரலையேன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் வந்து காமதேனுவை கீழே அனுப்பிச்சாராம். வந்த காமதேனுவும் ஈசனோட அருளாலேயும் அழகுலேயும் மயங்கி அப்படியே காமதேனுவும் இங்கேயே தங்கிடுத்தான் ஈசனை வழிபட்டு இருந்ததாம். போன 2 பேரும் வரலையேன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் அடுத்து யானை, தன்னுடைய வெள்ளை யானை ஐராவதத்தை கீழே அனுப்புகிறாராம். அந்த யானை இங்கே வந்து அந்த ஐராவத யானையும் ஈசனுக்கு இங்கேயே பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி தங்கிடவே இந்திரன் வந்து என்ன போனவா ஒருத்தருமே காணுமேன்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்ச 3 பேரையும், அதாவது அந்த பெண் தேவலோக பெண் காமதேனுங்கிற பசு, அதுக்கப்புறமா ஐராவதம் யானை கடம், அதையும் பார்க்கறதுக்கோசரம் கீழே வந்தபோது இந்த ஸ்தலத்தை ஈசனை பார்த்து அவரும் இங்கே இந்திர தீர்த்தத்தை ஏற்படுத்தி அதனால் தானே இங்கே வழிபட்டார் ஈசனை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ஊரில் கலிகம்ப நாயனார்னு 63 நாயன்மாரில் ஒருத்தர், அவர் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்த சிவனடியார்களுக்கெல்லாம் தன்னோட மனைவியோடு சேர்ந்து மனைவி நீர் வார்க்க பாத பூஜை பண்ணி வந்த சிவனடியார்களுக்கெல்லாம் அவர் அன்னம் பாலிச்சுண்டு வணங்கிட்டு இருந்திருக்கார். ஒரு தடவை ஒரு சிவனடியாருக்கு பாத பூஜை பண்ணுறதுக்கு நீர் வார்க்கணும்னு ஒய்ஃபை மனைவியை கூப்பிட்ட போது அதில் நீர் வார்க்கிறதுக்கு தாமதம் ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு மனைவியோட கையையே அவர் வெட்டிட்டாராம் கோபத்தில். அப்போது ஈசன் தான் அந்த சிவனடியாராக வந்திருக்கார். வந்தவர் அந்த மனைவியோட கையை திருப்பி ஒட்ட வச்சு கலிகம்ப நாயனாருக்கு வீடு பேர் கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை தவிர இந்த ஸ்தலத்தில் வந்துட்டு மெய்கண்டார் அப்படிங்கிறவரும் இந்த ஸ்தலத்தில் தான் அவதாரம் பண்ணியிருக்கார், அவதரித்த ஸ்தலம் இது அப்படின்னு. இங்கே இருக்கிற இந்த சுவாமி பிரளயகாலேஸ்வரர் வந்து சுயம்பு மூர்த்தி. இந்த சுயம்பு மூர்த்தியை வந்துட்டு சுவாமியோட கருவறை அந்த நேராக போய் சுவாமி அதுலேருந்து தான் தரிசனம் பண்ணணுன்ட்டுல பிரகாரத்தை சுற்றி வரும்போது பாக்கி 3 பக்கத்துலேயும் இந்த ஜன்னல் மாதிரி பலகணின்னு சொல்லி சொல்லுவாள், அந்த கட்ட கட்டமாக போட்ட இது, அது மூலியமாக 3 பக்கத்துலேயும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. 3 பக்கத்து மூலியமாகவும் இந்த தலத்தை ஈசனை தரிசனம் பண்ணி நேரடியாகவும் தரிசனம் பார்த்தது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இந்த ஸ்தலத்தை ஈசனை பார்த்து நாவுக்கரசர் பாடுறார். பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என் ஆவி காப்பதற்கு இச்சையுண்டேல் இருங்கூற்ற கல மின்னாறு மூவிலை சூலமின் மேற்பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் தான் ஞானசம்பந்தருக்கு சூலம் உடம்புல சுவாமியால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த செய்யுள் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில், இந்த ஊரில் அது நடந்திருக்கு. திருசூல குறியையும் ரிஷப முத்திரையும் அப்பரோட உடலில் சுவாமி கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படின்னு. இந்த ஊர், இந்த கோவில் பக்கத்துலேயே வந்து கட்டுமலை கோவில்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த கட்டுமலை கோவிலை வந்து கீழ்வேளூரில் பார்த்த மாதிரியே இருந்தது. படி ஏறி மேலே வந்து சுவாமி பேர் சௌந்தரேஸ்வரர் சுவாமி. இந்த கோவிலுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 மீட்டர் ஒசரத்தில் மேலே இருக்கு, மேடான பகுதியில் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு சோழ ராஜா இந்த ஊருக்கு சுவாமியை தரிசனம் பண்ணணுன்ட்டு வந்தாராம். வரும்போது ஆற்றுல வெள்ளம் நிறைய ஜாஸ்தி ஆயிடுதான். அப்போ சுவாமியை பார்க்க முடியலையேன்னு சொல்லும்போது சுவாமி மேடான இடத்துல இருந்து தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலில் வந்துட்டு தனி சன்னதியில் அம்பாள் இருக்கா. அதை தவிர நால்வர், சேக்கிழார், அதுக்கப்புறமா சோமஸ்கந்தர், முருகர், பிள்ளையார், லக்ஷ்மின்ட்டு இங்கே வந்து கோடி விநாயகர் அப்படிங்கிறவரை நம்மளால் இந்த பெண்ணாடகம் பிரளயகாலேஸ்வரர் கோவிலில் பார்க்க முடியறது.
இந்த கோவிலுக்கு மேற்கு பகுதியில் இருக்கிற குளம் தான் வந்து கபிலை தீர்த்தம், கைலை தீர்த்தம்னு ரெண்டு விதமாக சொல்லப்படுறது. அதாவது காமதேனு இங்கேருந்து பூஜை பண்ணின போது காமதேனுவோட மடியிலேருந்து சுரந்த பால் நிரம்பின குளம் தான் இந்த குளம் அப்படின்னும், கிழக்கு பக்கத்தில் இருக்கிற தீர்த்தம் பார்வதி தீர்த்தம்னும், ஊரில் இருக்கிற தீர்த்தம் தான் இந்த வெள்ளாறு தீர்த்தவாரிக்கு உண்டானது. ஆதி காலத்தில் இந்த ஊருக்கு புராண பெயர்களாக மகேந்திரபுரி, புஷ்பவனம், பார்வதிபுரம், சோகநாசனம் அப்படின்லாம் இருந்திருக்கு. ஆடி மாதத்தில் இங்கே இருக்கிற அம்பாளுக்கு சிறப்பாக பூஜைகள்லாம் நடக்கிறதாம். சித்திரையில் திருவிழாக்கள் நடக்கிறதாம். இந்த ஊர் கோவிலில் கை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவா போய் வேண்டிண்டாக்க அவளுக்கு கை நோய் எல்லாம் தீர்றது அப்படிங்கிறதும் சோழர் காலத்து கல்வெட்டு இங்கே கிடச்சிருக்கான். அதில் தூகர்ணை மாடமுடைய நாயனார் அப்படின்னு இந்த சுவாமியோட பேர் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் இங்கே போனபோது தெரிஞ்சின்ற ஒரு விஷயம். இப்படி பாடல் பெற்ற ரெண்டாவது நடுநாட்டு ஸ்தலத்தை சம்பந்தராலும் பாடப்பட்டிருக்கு இந்த ஸ்தலம், அப்பராலையும் பாடப்பட்டிருக்கு. இந்த சுவாமி வந்து சோழ காலத்துக்கு உண்டான மாதிரியே பழைய காலங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே சதுர ஆவுடையாரோட ரொம்ப உசரமான பானத்தோடு இருக்கார். அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஸ்தலங்களில் இந்த பெண்ணாகடம் பிரளயகாலேஸ்வரர் அம்பாள், அழகிய காதலி அம்பாள் சமேத சுவாமியை போய் தரிசனம் பார்க்கணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.